வணக்கம் நண்பர்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சித்து திவியும் சேர்ந்துட்டு நம்ம ரீனாவை வர சொல்லியிருப்பாங்க, வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரீனாவும் வந்துட்டு என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி வந்து சித்தை வந்துட்டு ஃபுட்பால் டீம்லேருந்து எடுத்துட்டாங்க, அதனால தான் லாஸ்ட் டைமே அவனுக்கு வந்து பேனிக் அட்டாக் வந்துச்சு, அவன் ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து இவனை புல்லிங் பண்ணுறாங்க, ஆனால் நீங்கள் தான் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவி சொல்கிறாப்புல. இதை ஏண்டி என்கிட்ட சொல்கிற, நீ போய் உங்கள் அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கும்போது, அப்பா கிட்ட சொன்னால் அவ்வளவுதான், படிப்பில் ஆல்ரெடி மார்க் கம்மி, அதனால் விளையாடவே கூடாதுன்னு சொல்லிடுவாங்க, நீங்கள் தான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கும்போது, சரி இரு நாளைக்கு நான் வந்து ஸ்கூலில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீனாவும் சொல்லிடுறாங்க. அப்படியே ஹாஸ்பிட்டல் உள்ளாரதான் காமிக்கிறாங்க. ஒரு குழந்தை வந்து ரத்தத்தோடு இருக்குது. நம்ம குணா தான் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாப்புல. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கும்போது அடிபட்டுருச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம குணாவும் காயத்தை பார்த்துட்டு இது வந்து தா கீழே விழுந்து அடிபட்ட மாதிரி இல்லையே, ஏதோ வெட்டுக்காயம் மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது, நீங்கள் டாக்டர் தானே, ட்ரீட்மெண்ட் மட்டும் பாருங்கள், எதுக்கு போலீஸ் மாதிரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க அப்பா கோவப்பட்டுறாரு. சரின்ட்டு நம்ம குணா விட்டுறாங்க. வெளியே வந்து ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, நான் எதுவுமே பண்ணலப்பா அப்படிங்கும்போது, ஆல்ரெடி உன் கூட சேர்ந்து விளாண்டாலே அவள் திட்டுவா, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறானே தெரியல, சரி நீ எதுவும் பேசாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்கிறாங்க. அந்த பையனோட அம்மாவும் வந்துடுறாங்க. எனக்கு அப்போவே தெரியும் இவனோட விளையாட போகும்போது நான் சொல்லிகிட்டே இருக்கேன், இவன் இருக்கிற வரைக்கும் என் பையனை அவன் நிம்மதியாக இருக்க விட மாட்டானே, எங்கேயாவது நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா இந்த பையன் வந்து அவனோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பையன், இப்போ அடிபட்டிருக்கிறது வந்துட்டு அவனோட செகண்ட் ஒய்ஃப் போல். அதனால் அவங்க வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி டிவோர்ஸ் வாங்கினாதான் வந்துட்டு அவனும் நான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்றாங்க. இதை வந்து நம்ம குணாவும் கேட்டுட்ருக்காங்க. இந்த சீனை முடிச்சுட்டு இந்த சைடு காமிக்கிறாங்க. நம்ம ராக்கி வந்து ஒரு பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணார்ல, அந்த பொண்ணை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க போல். அதுக்கு வந்துட்டு அவங்க அப்பா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் இருந்தனால தான் என் பொண்ணை உயிரோட இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்குமோ தெரியல அப்படிங்கும்போது நம்ம ராக்கி வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் கடமையை தான் நான் செஞ்சேன் அப்படின்றாங்க. சரின்ட்டு நம்ம ராக்கி வந்துட்டு போய் அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறாங்க. உங்களுக்கு ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்துச்சுன்னா கொடுங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படின்றாங்க. இல்லை எங்கள் ஊர்ல எந்த ஒரு ஃபோனும் இல்லை அப்படின்றாங்க. எப்படி உங்ககிட்ட பேசுகிறது அப்படிங்கும்போது, தெரியல, எங்கள் ஊரில் ஒரே ஒரு ஃபோன் தான் இருக்குது, அதில் தான் எல்லோரும் பேசிக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா வந்துட்டு சரி வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ இருந்துட்டு நீங்கள் போங்கப்பா நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராக்கி வந்து முத்தம் கொடுத்துட்றாங்க. இதை என்னைய எப்பவும் மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராக்கி வந்துட்டு எங்கே என்கிட்ட சொல்லாமல் போயிடுவீங்களோன்னு நினச்சி நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்படியே அந்த சீனை முடிச்சிடுறாங்க. இந்த சைடு வந்துட்டு நம்ம தேஜு தான் வந்து இன்டர்ன் ரூமுக்கு வராங்க. தேஜு வரதை பார்த்துட்டுமே நம்ம நவீன் வந்துட்டு உடனே எந்திரிச்சு பின்னாடி பார்க்குறாங்க. பார்த்ததுமே நம்ம தேஜு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அன்னைக்கு வந்து நீ தூங்கிட்டு இருக்கிறதே எனக்கு தெரியாது, நான் வந்து ரதி மேமா கூட்டிகிட்டு வரல அப்படிங்கும்போது நான் எதுவுமே கேட்கலையே அப்படின்றாங்க. உனக்கு வேலை ப்ரெஷர் இருக்குன்னு எனக்கு தெரியும்டா, ஆனால் எங்ககிட்ட இருக்கும்போதாவது நீ நார்மலாக இருக்கலாம்ல அப்படிங்கும்போது, எப்படி என்னை நார்மலாக இருக்க சொல்கிற அப்படின்னு சொல்லி நம்ம நவீன் கேட்கும்போது, நீயே தானே அன்னைக்கு ஒத்துக்கிட்ட அப்படிங்கும்போது, நீ எதுவுமே சொல்லல அதனால தான் பழியை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு நம்ம நவீன் கோவப்படுறாப்புல.
நம்ம தேஜு சொல்கிறாங்க, அப்போ வந்துட்டு நீ வந்து எனக்காக தான் ஏற்றுக்கிட்டியா அப்படின்னு கேட்கும்போது, இதை வேற நான் சொல்லி தான் உனக்கு தெரியணுமா அப்படின்றாங்க. நவீனுக்கும் நம்ம தேஜுக்கும் வந்து பயங்கர சண்டையாயிருது. நவீன் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இது வந்து தேஜுனால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. போடா போ, உனக்கு வந்து நான் வந்து ஒர்த்தே கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த சீன் முடிச்சிடுறாங்க. நம்ம அர்ஜுன் வராப்ல. அர்ஜுன் வந்துட்டு பார்க்குறாங்க இங்கே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஹெச்ஆர் சாரை வந்து கூப்பிட்டு கேட்குறாங்க, இங்கே என்ன நடக்குது, ஷூட்டிங்க்கு யார் பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படிங்கும்போது ராமநாதன் சார், அதாவது சினிமா டாக்டர் இருக்கார்ல, அவர்கிட்ட நான் கேட்டதுக்கு வந்து பர்மிஷன் வாங்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லி சொன்னார் அப்படின்றாங்க. உடனே நம்ம அர்ஜுன் வந்துட்டு சினிமா டாக்டரை பார்க்க போகிறாங்க. போயிட்டு நான் தான் அன்றைக்கே நீங்கள் கேட்டப்ப முடியாதுன்னு சொல்லிட்டேன் இல்லைங்க சார், நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, இல்லைப்பா ரதி மேம் தான் பண்ண சொல்லி பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சினிமா டாக்டர் சொல்கிறாங்க. சரின்ட்டு நம்ம அர்ஜுனும் போயிட்டு ரதி மேம்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு, நீங்கள் தான் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கும்போது, ஆமாம் அப்படிங்கும்போது எதுக்காக பர்மிஷன் கொடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. நான் வந்து யாரை கேட்கணும் ஃபஸ்ட்டு, நான் எதுக்காக பர்மிஷன் கொடுக்கக்கூடாது, அவர் வந்துட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்காக ராத்திரி பகலாக உழைச்சிட்டு இருக்காரு, இதுவே ஆர்கே சார் இருந்திருந்தாரு அப்படின்னா செகண்ட் ஒப்பீனியன் பார்க்காம உடனே பர்மிஷன் கொடுத்துருப்பாரு, அதை தான் இப்போ நானும் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரதி சொல்கிறாங்க. அதுக்கு அர்ஜுன் வந்துட்டு நீங்கள் வந்து இது வந்து ராமநாதன் சாருக்காக மட்டும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல, நீங்கள் வேற ஏதோ மனசில் வச்சுட்டு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுன் சொல்கிறாப்புல. அதுக்கு ரதி வந்துட்டு அப்படிலாம் எதுவும் இல்லை, நீ நினச்சிக்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிஇஓ என் முடிவை நீங்கள் எப்படி மாற்றலாம் அப்படிங்கும்போது, நீ இன்னும் சிஇஓ ஆகலை அர்ஜுன், அதுக்கு இன்னும் வந்துட்டு நிறைய ப்ராசஸ் இருக்குது, அதுக்கு டீம் மெம்பர்ஸ் எல்லாமே ஓகே சொல்லணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா பாய் கைஸ். என்னோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.